وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والأئمة المجتهدين رضوان الله تعالى عليهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل في الفرقان المجيد في شأن حبيبه تعظيما وتكريما مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. الحمد لله. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவன் படைத்திருக்கக்கூடிய கணக்கிலடங்கா படைப்புகளிலே மிகவும் உன்னதமான படைப்பாக இருக்கக்கூடிய மனித இனத்திலேமே எல்லாம் அல்லாஹு தஆலா ஆக்கி, மனிதர்களை அல்லாஹு தஆலா பல்வேறு கொள்கைகள், சமயங்கள், மதங்கள் சார்ந்த மக்களாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்க, ஈமான் என்ற பொக்கிஷத்தை இந்த கோரிக்கை எதுவுமே இல்லாமல் இலவசமாக அல்லாஹு தஆலா வழங்கி, ஈமான் கொண்ட சீதேவியான மக்கள் லட்சத்துக்கும் மேற்பட்ட நபிமார்களுடைய உம்மத்தினராக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்க, அவன் மிகவும் நேசிக்கக்கூடிய ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது உம்மத்தினராக ஆக்கி, அவனை சதா அறியும் மக்களாக, அவனை அடைய பிரியப்படும் மக்களாக, அடைந்து கொள்ளும் மக்களாக நம்மை எல்லாம் ஆக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி காமிலான ஷேഖும் அவருடைய தொடர்பை அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லக்கல் ஹம்து லக்க ஷுக்ர் யா அல்லாஹ். இந்த புனிதமான மஜ்லிஸிலே வலிமார்கள் உடைய தர்பாரிலே ஃபக்கீரை நின்று பேச வேண்டும் என்று சஜ்ஜாதா உத்தரவிட்டிருக்கிறார்கள். மிகவும் பேஅதபாக விளங்கினாலும் அவரது உத்தரவுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஷேഖ் நாயகத்தை தவஜ்ஜை கொண்டு அவர்கள் எதை கல்வியிலே போடுகிறார்களோ அந்த விஷயங்களை நமது கல்புகளுக்கு உணவாக அல்லாஹு தஆலா ஆக்குவான் என்ற ஆதரவோடு, அன்பானவர்களே, நாம் எல்லாம் ரமலான் மாதத்துடைய மூன்றாவது பத்தில் கத்ருடைய இரவை தேடி நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லைலத்துல் கத்ருடைய இரவை மூன்றாவது பத்தில் ஒற்றைப்படை இரவுகளிலே தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக. அந்த அடிப்படையில் இன்று பிறை 23 என்பதின் காரணத்தினால் இன்றும் லைலத்துல் கத்ராக இருக்க வேண்டும் என்ற ஆதரவோடு நாம் எல்லோரும் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரவை கதிர இரவாக ஆக்கி அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் இத்துக்கும் மினன்னார் என்று சொல்லக்கூடிய நரக விடுதலையை அல்லாஹு தஆலா தந்தல் புரிவானாக. தன் புறத்திலிருந்து எதுவெல்லாம் வளங்களாக இருக்கிறதோ எல்லா வளங்களையும் நமக்கெல்லாம் கல்புகளுக்கு நிம்மதியை அல்லாஹு தஆலா வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். அன்பானவர்களே, நூர் முகமது மௌலானா அவங்க சொல்லும் பொழுது கஃப்லத் என்ற ஒரு விஷயம் அல்லாஹுக்கு பிடிக்காத மிகப்பெரிய பாவமான விஷயம். பாவத்தை எங்கேயும் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம செய்யக்கூடிய விஷயங்களில், நம்ம செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளில் அல்லாஹை மறந்திருக்கிறதே மிகப்பெரிய பாவம். எப்போ இந்த மிகப்பெரிய பாவத்துக்கு காரணமாக ஆகி போயிருமோ அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த வணக்கங்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படாததாக ஆகி போயிடும். ஏன் சொன்னால் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது வயலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு வயல் என்ற நரகம் இருக்கிறது. ஏன் சொன்னால் அமல்களில் மிக சிறந்த அமல், வெளிரங்கமான அமல்களிலே மிக சிறந்த அமல் தொழுகையாக இருக்குது. இந்த தொழுகையை எப்போ அல்லாஹை மறந்து நம்ம வாழ்ந்துடுறோமோ அல்லாஹ் தஆலா திறந்து சொல்லுவான், அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் காஃபிலூன், அல்லாஹ்வை மறந்த மக்களாக கஃப்லத்துள்ள மக்களாக தொழுவாங்க. அப்போ தொழுகை என்பது அல்லாஹ்வுடைய உத்தரவு கட்டளை. அதே போன்று நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி இதெல்லாம் அல்லாஹு தஆலா சொல்கிறானோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களோ, மார்க்கமாக உரைக்கப்படுகிறதோ, இதெல்லாம் வழிபாடுகளாக கருதப்படுகிறதோ, அனைத்திலும் அல்லாஹ்வுடைய சிந்தனை இருக்க வேண்டும், அல்லாஹு தஆலாவுடைய ஞாபகம் இருக்க வேண்டும். சுயம் என்ற சிந்தனை இருக்கவே கூடாது. சுயத்தை அழித்து விட வேண்டும், அல்லாஹுவை முன்னிறுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹு தஆலா அவன் மறைந்திருந்து நம்மை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறான். அதற்கு பிரதியாக நாம் செய்ய வேண்டியது நம்மை மறைத்து அல்லாஹுவை இந்த கல்விலே வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். அது நமது கடமை என்பதை ஷேகுமார்கள் தங்களது தர்பியத்தின் மூலமாக நமது கல்புகளுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால எதுவெல்லாம் வணக்கங்களாக இருக்கிறதோ அங்கே கஃப்லத் இல்லாமல் பார்த்து கொள்ளணும். அதே போன்று எல்லா காரியத்திலையும் தன்னை நஃப்ஸை முன்னிறுத்துவதை ஒதுக்கிவிட்டு அல்லாஹுடைய குதிரத்தை அல்லாஹுவை அங்கே முன்னிறுத்தும் பொழுது அல்லாஹ் சந்தோஷப்படுவான். இப்போ நோன்பு வைக்கிறோம். இப்போ நோன்பு வந்து அல்லாஹ் தஆலா கடமையாக ஆக்கியிருக்கிறான். இந்த நோன்பு வந்து கடமையாக ஹக்குத்தாலா வந்து நபியின் மூலமாக இப்படி ஒரு செய்தியை சொல்கிறான். அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸிஉ பிஹி. இன்னொரு ரிவாயத்தின்படி அஸ்ஸௌமு லீ அன உஜ்ஸா பிஹி. இப்போ இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கொள்றோம் சொன்னால், அஸ்ஸௌமு லீ, நோன்பு என்பது எனக்கு உரியது. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நம்மளை பார்த்து சொல்கிறான், நீங்கள் நோன்பு வைக்கவெல்லாம் முடியாது, நோன்பு என்பது எனக்கே உரியது. இந்த லாம் என்பது வந்து சொந்தமாக்கூடிய அர்த்தத்தை கொடுக்கும். போதன மாணவர்கள் உலமாக்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நோன்பு என்பது எனக்கு தான் சொந்தம். இப்போ நோன்பு வந்து நீங்கள் வைக்கிறது இல்லை, நான் தான் நோன்பு வைக்கிறேன். அஸ்ஸௌமு லீ, நோன்பு என்பது எனக்கு சொந்தமானது. எனக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை வந்து உங்களிலிருந்து வெளிப்படுத்தி நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது, நீங்கள் நோன்பு வைக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் உண்ணாமல் இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் பருகாமல் இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் எதையெல்லாம் சரியத்து விலக்கி இருக்கிற நோன்பு காலங்களில் அதையெல்லாம் நீங்கள் விலக்கி இருக்கிறதா விளங்குறீங்களா? இல்லை நீங்கள் நான் அந்த மாதிரி இருக்க வைக்கிறேன்னு விளங்குறீங்களா என்று அல்லாஹு தஆலா பார்க்குறான். இதே மாதிரி தான் ஒவ்வொரு அமல்களையும் ஒவ்வொரு அமலிலும் அல்லாஹு தஆலா வந்து அடியான் வந்து தன்னை வெளிப்படுத்துகிறானா, தன்னை வெளிப்படுத்தி காட்டுகிறானா, அல்லது என்னை வெளிப்படுத்துகிறானா என்று அல்லாஹ் சோதிக்கிறான். இந்த சோதனையில வந்து வெற்றி பெறணும்னு சொன்னால் வலிமாவுடைய ஷேகுமாவுடைய துணை அவசியம் தேவை. சுஹபத்து ரொம்ப அவசியம். சஜ்ஜதா கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ரொம்ப மனசு கவலையாக இருந்துச்சு. அதிகமான மக்கள் வந்து ஷேகுமாவுடைய சுஹபத்தில் அதிகமாக இருக்கும் பொழுது அல்லாஹு தாலாவுடைய ஞாபகத்தை அவங்க உருவாக்கி கொண்டே இருக்கிறாங்க, கல்புக்கு உணவாக ஊட்டி கொண்டே இருக்கிறாங்க. அதன் மூலமாக அல்லாஹு தாலா சந்தோஷப்பட்டுருவான், அவன் நெருக்கமான அடியார்களோடு அவன் சேர்த்துருவான். எப்போ வந்து நம்ம ஷேகுமார்கள் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய இறை நேசர்களாக இருக்கிறாங்களோ அவங்க கூட நம்ம சுகபத்தில் இருக்கும் பொழுது நாமும் அந்த பட்டியலில் சேர்ந்துருவோமா இல்லையா? அந்த ஆதரவு வைக்கணும், கல்புக்குள்ள வைக்கணும். எல்லா மக்களுக்கும் அல்லாஹு தாலா இது போன்ற பக்குவங்களை அல்லாஹ் நிறைவான முறையில் தந்து எல்லா மக்களையும் சதா ஷேகும் அவருடைய சுகபத்திலிருந்து அவன் அல்லாஹுடைய நல்ல பாக்கியங்களை பெரும் மக்களாக நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹு தம் எல்லோரையும் ஆக்கியல் புரிவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.